ஒருவராய் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு அதிசயங்களை செய்திருக்கிறார். அவரை துதிப்பது தகும் பிரியமானவர்களே. ஏன்னா அவருடைய கிருபை இல்லைன்னா நாம நிற்பதும் நிர்மூலம் ஆகாததும் அவருடைய சுத்த கிருபை தானே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, 1620வது வருஷம் இங்கிலாந்து தேசத்தின் பிளைமவுத் என்கின்ற இடத்திலிருந்து மேஃப்ளவர் என்கின்ற ஒரு சிறிய கப்பல் 120 பயணிகளோடு கூட யாத்திரையாக புறப்பட்டு வந்தது. பில்கிரிமேஜ். அது வந்து சேர்ந்த இடம் மாசச்சூசெட்ஸ் என்கின்ற இடத்திலே ஒரு மாதம் கழித்து வந்து சேர்ந்தது. அந்த இடத்திலே அவர்கள் எல்லாரும் இறங்க முடியல. அமெரிக்கா தேசத்திலே அவ்வளவு குளிர் பிரதேசமாக இருந்த காரணத்தினாலே ஒரு சிலர் மாத்திரம் இறங்கினார்கள். இறங்கி அவர்கள் அந்த இடத்திலே பயிர் செய்து அறுவடை செய்தார்கள். பிரியமானவர்களே, அந்த கப்பலிலே தங்கினாங்க பாருங்க, அவங்கெல்லாம் பல ஊட்டச்சத்து குறைவினாலே பலவீனப்பட்டு வியாதிப்பட்டு மரித்தும் போனார்கள். ஆனா அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மருந்தாக இந்த மேப்பிள் லீஃப் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இலைகளை அவங்க சிரப் எடுத்து அந்த இலைகளை அந்த சிரப்பை அவங்களுக்கெல்லாம் கொடுத்து அது ஒரு ஊட்டச்சத்தாக இருந்தது. பிரியமானவர்களே, இந்த இலைய God Morning ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருந்த இந்த மரம் இந்த இலை உதிர் காலத்திலே கலர் மாறிக்கொண்டே இந்த இலையெல்லாம் கீழே விழுந்து புதிய இலைகளோடு கூட தோன்றுமாம். பிரியமானவர்களே, இது இயற்கையின் ஒரு அழகாக இருக்கின்றது. இந்த அறுவடைக்கு பிறகு அவங்க அந்த அறுவடையிலே எடுத்த செய்த பயிர் மற்றும் அங்க அந்த பிசைந்த உருளைக்கிழங்கு, அதற்கு பிறகு அங்கே பார்க்கக்கூடிய கார்ன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சோளம், இதையெல்லாம் சமைத்து வைத்து நடுவுல டர்க்கி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த வான் கோழியை நம்மெல்லாம் சொல்லுவோம்ல டர்க்கி பிரியாணின்னு சொல்லி, அப்படி அந்த வான் கோழியை அங்கே அவங்க தோல் உரிச்சு அதை சமைச்சு அழகா வைப்பாங்களாம். ஏன் வான்கோழி பிரதர்னா மலிவு விலையிலே கிடைக்கும், எல்லாராலும் வாங்க முடியும். அது மாத்திரமல்ல, அங்கே அந்த காலகட்டத்திலே அதிகமாய் காணப்பட்ட கோழியிலே அந்த வான்கோழி ஒன்றாக இருந்தது. பிரியமானவர்களே, இதையெல்லாம் அவங்க ஒரு ஆர்டரா செய்யல. ஆனா அப்பொழுது இருந்த கவர்னர் அந்த நாளை குறித்து, அந்த நாளை thanks giving டேயாக குறிக்கப்பட்டு ஒவ்வொரு வருடமும் canada தேசத்திலே அக்டோபர் மாதம் 2வது திங்கட்கிழமையும் அமெரிக்கா தேசத்திலே 4வது வியாழக்கிழமையும் நவம்பர் மாதத்திலே அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். இந்த thanks giving டே என்று பிரசித்தமாக கொண்டாடுவார்கள். அவங்க வீட்டுல செய்யப்படக்கூடிய அந்த மெனுல பார்க்கும்போது இதையெல்லாம் தான் பரிமாறுவார்களாம். என்ன பிரதர் இன்னைக்கு காட் மார்னிங்ல இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு. பிரியமானவர்களே, இந்த thanks giving எவ்வளவு முக்கியம் என்று வாழ்க்கையிலே நாம் அறிந்து கொள்வதற்காக 136வது சங்கீதத்தை படித்து பார்க்கும்பொழுது 20 லிஸ்ட் போட்டு கொடுக்கிறாரு. இதுக்கெல்லாம் நாம நன்றி சொல்லணும், நன்றி சொல்லணும், நன்றி சொல்லணும்னு கிட்டத்தட்ட 26 வசனங்கள் இருக்குமே. ஆனால் அந்த 26 வசனங்களிலும் நன்றி நன்றி நன்றின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சங்கீதம் தான் 136வது சங்கீதம். Give thanks unto the Lord என்று சொல்லி பார்க்கின்றோம். கர்த்தரை துதியுங்கள். முதலாவது வசனத்திலே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய அதிசயம் செய்கிறவர்களை செய்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு அதிசயங்களை செய்திருக்கிறார். அவரை துதிப்பது தகும் பிரியமானவர்களே. ஏன்னா அவருடைய கிருபை இல்லைன்னா நாம நிற்பதும் நிர்மூலமாகாததும் அவருடைய சுத்த கிருபை தானே. அந்த கிருபையை நாம் கொண்டாட வேண்டும். அன்றைக்கு அவர்கள் நன்றியோடு கூட கடவுளுக்கு அந்த நன்றி படைத்த அந்த ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவலின் காரணத்தினால தான் என்னவோ மிஷினரி மார்கள் வந்த பிறகு சிஎஸ்ஐயில பார்க்கும் பொழுது ஆகஸ்ட் மாசத்துல அந்த ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் எப்பொழுதும் கொண்டாடப்படும் பிரியமானவர்களே. இப்போ 25வது வசனத்திலே படித்து பார்க்கும்பொழுது மாம்ச தேகம் உள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லப்படுகின்றது. மாம்ச தேகம் உள்ள யாவருக்கும் கடவுள் போஷிக்கின்றவராய் இருக்கிறார். அன்றைக்கு அன்றன்றுள்ள அப்பம் மன்னாவை கொண்டு போஷித்தார். அதற்கு பிறகு காடைகளை கேட்டு முறுமுறுத்த பிறகும் காடைகளை கொடுத்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து வழிநடத்தி 8 மாதங்களை முடித்து 9வது மாதத்திற்குள்ளாக காலடி எடுத்து வைக்க கடவுள் உதவி செய்திருக்கிறாரே, அவருக்கு நன்றி சொல்வது எவ்வளவு தகும், எவ்வளவு அவருக்கு பிரியமாக இருக்கும். இந்த ஒரு சத்தியத்தோடு கூட let us give thanks unto the Lord. தலைகளை தாழ்த்தி தேவனிடத்தில் நன்றி சொல்லுவோம். அன்பின் பரலோக பிதாவே, 8 மாதங்களை முடித்து 9வது மாதத்திலே நன்றியுள்ள இருதயத்தோடு கூட நாங்கள் காலடி எடுத்து வைக்கிறோம். இந்த மாதத்திலே நடக்கிற காரியங்கள் என்னதென்று நாங்கள் அறிவோம். ஆனால் எங்களை போஷித்து வழிநடத்துகிற தேவாதி தேவனே, உமக்கு நன்றி செலுத்துவோம். உம்முடைய கிருபை போதுமுள்ளதாய் இருக்கிறது. காத்து கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.